ரூம் எல்லாம் சௌகரியமா இருக்கா? உங்களுக்கு எது தேவையானாலும் பீட்டரை கேளுங்க.
டாக்டர் ஐயா, குழந்தைக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே?
நான் எல்லாம் பரிசோதனை பண்ணி பார்த்தேன். வியாதி ஆரம்பத்திலேயே வந்ததுனால ஒரு கவலையும் இல்லை. நான் வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
வரேம்மா, ரெஸ்ட் எடுங்க.
மிஸ்டர், நான் ஒருத்தர் இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒருவித பயமும் வேண்டாம்.
ஆமா, நீங்க?
நான் ஒரு முக்கா டாக்டர். ஃபாரின்ல இருக்க வேண்டியவன் பேட் டைம் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். இப்ப போல டாக்டர், அவருக்கே ஏதாவது உடம்புக்கு வந்தாலும் நான் தான் வைத்தியம் பாக்குறது.
முதல்ல நீங்க எங்கேயா போய் வைத்தியம் பார்த்தங்க. உங்க உடம்ப பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு.
ஏன் ஏன் புறப்படுறேன்? திங்கிங், எதை பத்தியாவது சிந்தனை.
ஓஹோ, அதனால தான் இப்படி இருக்கீங்களா?
நீங்க புறப்படுறீங்களா? வந்தீங்க, குழந்தை அட்மிட் பண்ணீங்க, அதோட தீர்ந்து போச்சு. அப்புறம் பேசிட்டு இருந்தோம் ஆஸ்பத்திரி டிஸ்டர்ப் ஆகாது. புறப்படுங்க.
ஓ சொல்றீங்களா?
தயவுசெய்து போறீங்களா?
சரியம்மா, நான் போயிட்டு வரேன். அடிக்கடி வந்து கவனிச்சுக்கிறேன். வரேன்ப்பா.
போய் வாப்பா. பேச்சு வாக்குல ரிப்போர்ட் எழுத மறந்துட்டேன். உன் பேர் என்ன?
நவநீதம்.
என் பேர் பீட்டர். என்ன வயசு?
19.
எனக்கு 23. தம்பி தங்க அண்ணன் யாரா இருக்காங்களா?
யாரும் இல்ல.
தொல்லை விட்டது. குழந்தை குட்டி எத்தனை?
யோ, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அப்பாடா, அப்படித்தான் இருக்கணும். உங்க அப்பா எப்படி கோவக்காரர?
ஏன் அதெல்லாம் கூட ரிப்போர்ட்ல கேட்டிருக்க?
இல்ல, ஜெனரலா கேட்டேன்னு சொல்லக்கூடாதா?
எல்லாம் நல்லவர் தான்.
அப்பாடா. ஏ கண்ணை காட்டு. ஒண்டர்ஃபுல் ஐஸ். கையை நீட்டு. டெம்பரேச்சர் இருக்கே, ஜுரம். ஓ, நீ ரொம்ப கோவமா இருக்கிற. நான் இந்த ரூமுக்கு வாசல்லையே நிக்கிறேன். எப்போ வேணாலும் கூப்பிட்டு உடனே ஓடியாந்துடுறேன். நான் வரட்டுமா நவநீதம்?
ஏம்மா எவாடி, இந்த உடம்பு சரியில்லாதவங்களெல்லாம் படுக்க வச்சிருக்கிறாங்களாம்ல, எங்க இல்லையா?
ஏன் மேன், உனக்கு யார் வேணும்?
இந்த மேல குப்பம் நாட்டாமக்காரன் நாராயணசாமி தெரியுமா உனக்கு? அட இந்த கப்பல்ல கூட வேலை செய்யல.
Shut up. ஏ பீட்டர், இவர் என்ன சொல்றாருன்னு கேளு.
போயிட்டாரா? ஆறு அது
வா வா. யார் யா நீ? உடம்புல ஒரு வெத்தலவா கடையா வச்சுட்டு இருக்கிற?
நமக்கு எடக்கு நாட்டு பக்கம் நம்ம உறவுக்கார பொண்ணு இங்க படுத்துருக்குதாம்ல, உனக்கு தெரியுமா?
உறவுக்கார பொண்ணா? யார் அது?
அதான் பேர் வந்து நவநீதம்.
நவநீதம். நவநீதமா? 4 நம்பர். ஆமா, அவ உனக்கு என்னையா வேணும்?
அவ பார்த்தனும் எங்க அம்மாவை பெத்தவளும் அண்ணன் தங்கச்சின்னா நீயா புரிஞ்சுக்கியா?
யார் யா நீ சுத்த நாட்டானா இருக்கிற?
நீனா உன்னால புரிஞ்சுக்க முடியலன்னா என்ன போய் திட்டுற? அது எனக்கு முறை பொண்ணு.
ஐயா ஐயா, யோ, இனிமே யாரையும் பார்க்க முடியாதியா? போயா, நாளைக்கு வாயா.
நீனா நான் ஏமாந்தூரம் சோத்து மூட்டையை கட்டிக்கின்னு இங்க வந்திருக்கிறேன், இனிமே நாளைக்கு வர சொல்றிய?
4 மணிக்கு மேல யாரும் இங்க பார்க்க முடியாதியா?
நான் பார்ப்பேன். நவநீதம்
யோ யோ, ஏன் கழுத்த இருக்கிற? சீக்கிரம் வந்து தொலைகிறதானே.
8 மைல் நடந்து வந்து மோட்டார் பஸ்ல ஏறிக்கின்னு வந்திருக்கிறேன். டிரைவர்கிட்ட நான் எவ்வளவுதான் சொல்லி பார்த்தேன்.
போறேன், என் மாமூல் கொடுத்துட்டு போயா.
மாமூலா? அது என்ன அது?
நோயாளியை பார்க்கறதுக்கு முன்னால எனக்கு
ஐயா ம் ம்
ம் நவநீதம், நவநீதம், யார் வந்திருக்காங்க பாரு.
நவநீதா, என்ன தெரியல உனக்கு? நான் தான் நம்மாய்வாரு.
அடடே, நீங்களா? வாங்க வாங்க. எப்ப வந்தீங்க?
மேகால சூரியன் இறங்குறதுக்கும் நான் பட்டணம் வந்து சேர்றதுக்கும் சரியா இருந்தது.
அது இருக்கட்டும், ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
பாத்தியா, என் சௌகத்தை பத்தி கேட்கலையே.
நீங்க தான் வந்திருக்கீங்களே.
நவநீதம், உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட உடனே நான் என்ன துடி துடிச்சிருக்கிறேன் தெரியுமா? அந்த நேரம் அங்க யாருமே இல்லை அதை பாக்குறதுக்கு. நவநீதம், இந்த மாசம் பரிசம் போட்டு அடுத்த மாசம் உனக்கும் எனக்கும் கண்ணாலம் பண்ணணும்னு அப்பா பேசிக்கிட்டு இருக்கும் போதுதானா உனக்கு உடம்புக்கு இந்த மாதிரி வரணும்.
அப்பாட, நல்ல காலம் உடம்புக்கு வந்ததுனால கல்யாணம் நின்று போச்சு.
யோ, என்ன அது?
இல்ல, உடம்பு சரியா இல்லாத நேரமாச்சேன்னு சொல்ல வந்தேன்.
நவநீதம், மறந்தே போட்டேனே. உனக்காக நம்ம ஊர் முட்டாய் கடையில இருந்து முட்டாயி, பழம், பூ, வெத்தலை வாக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பட்டாணிகள்ல கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிடுறியா? இந்த நீ சாப்பிடுறியா? இதெல்லாம் எங்கேயா வைக்கிறது? இங்க வைக்கவா?
இதெல்லாம் எதுக்குங்க அனாவசியமா? வீண் செலவு தானே.
இந்த செலவு கிடக்குது. இந்த போகம் அரப்புல வர்ற பணம் பூராவும் செலவழிஞ்சாலும் சரிதான். நவநீதம், என் கவலெல்லாம் நீ நல்லா இருக்கணுங்கிறது.
ஏன் ஆஸ்பத்திரி வந்து அழுகுற ராகம் போட்டு
சும்மா இல்லையா நவநீதம், உனக்கு உடம்பு குணமாகற வரல நான் பட்டணத்துல தான் தங்க போறேன். நம்ம ஊர் முன்சீப் மகன் இங்க தானே படிக்கிறான், நான் அந்த ஊர்லயே தங்கிக்கிறேன்.
எழுந்திரியா, போயா, போதியா? ஏன் வள வளன்னு பேசிட்டு கிளம்பியா?
நீ என்ன இப்படி சொல்ற?
ஆமாங்க, நேரமாச்சு, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க.
நவநீதம், நிஜமாவே என்ன போக சொல்றியா?
என்னங்க பண்றது, நேரமாச்சுன்னு சொல்றாரு.
சரி, நான் போறேன், வாயா போலாம்.
என்ன விடாத.
என்னங்க, ஜாக்கிரதையா போங்க, பட்டணம் உங்களுக்கு புதுசு இல்ல.
ஆமாயா, சொன்ன மாதிரி கையில் இருக்கிற காப்பை வேணா கழட்டிட போறான், பத்திரம்.
நானு எடக்கு நாட்டானாகும், கையே வெட்டி எடுத்தா கூட காப்பு விட்டுற மாட்டேன். ஆமா.
புச்சாலி புச்சாலி. யோ யோ, நாளைக்கு வரும்போது பாதாம் அல்வா, நிறைய ஆப்பிள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு. என்னய்யா முழிக்கிற? எல்லாம் அந்த பொண்ணுக்கு தான், ஏன் உடம்புக்கு நல்லது. வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு.
உங்கட்டியா?
ஆப்பிள் ஜூஸ் வேணுமா?
ஆப்பிள் ஜூஸா?
ஆமா.
ஏது?
எனக்கு சீதாவா கொடுத்தாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. உனக்கு வேணுமா?
சரி இரு, குச்சிடாத.
இந்தா.
கொண்டா. உனக்கு ஆப்பிள் ஜூஸ் வேண்டாம்?
வேண்டாம்.
குச்சிட்ட?
ஓ
குச்சிருவேன்.
ம்
அழுவிய கும்பல் கொட்டிய குச்சிட்ட.
ஐயா எமந்தியா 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 ஐயா எமந்தியா எமந்தியா.
தாத்தா தாத்தா
ஏமா ஏன்
அங்க போனா அப்புறம் வாங்க வாங்க.
தான் தாத்தா அடிக்க வராரு.
ஏன்பா குழந்தைய இப்படி எல்லாம் மிரட்டலாமா?
பின்ன என்னங்க பின்ன ஆப்பிள் ஜூஸ்ன்னு சொல்லி மருந்து கொடுத்துருச்சு.
நான் குடுத்தா நீ ஏன் குடிச்ச?
அது சொல்றது சரிதானேப்பா. அதுதான் கொடுத்தாலும் நீ அதை வாங்கி குடிக்கலாமா?
என்னமோ ஆப்பிள் ஜூஸ் ஆச்சான்னு அல்பாசா குடிச்சு தொலைச்சேன். இந்த குரங்கு இப்படி செய்யணும்னு யாருக்கு தெரியும்?
நீ தான் குரங்கு.
இப்படி சொல்லக்கூடாதுமா.
பாத்தீங்களா? இரு இப்போ உன்னை டாக்டர்கிட்ட சொல்லி.
டாக்டர் கிட்ட சொன்னா நோயாளிகிட்டே இதெல்லாம் வாங்கி சாப்பிடலாமான்னு உன்னைத்தான் திட்டுவாரு.
ஆமா, நான் பம்புல மாட்டிக்கிட்டுங்க. அப்ப தாத்தா கிட்ட சொன்ன மாதிரி டாக்டர் கிட்ட சொல்லிட்டாங்க.
எங்க வழக்கமான ஆள் தான், பழைய ஆள்.
யாரு பண்ணி? அவன் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், இந்தாங்க நீங்க இதை வச்சுங்க.
என்ன இது?
நாலண்ணா.
நாலனாவா? எனக்கு எதுக்கு?
அது வழக்கமா.
ஏயா இன்னும் இங்க நிக்கிற? உன்னை அப்பயே வெளியே போக சொல்ல.
புள்ளகாரா, நான் இப்பதானே வந்தேன்.
அட பாவி, போய் சொல்றேன்.
யார் நானா போய் சொன்ன பையன்
பீட்டர், என்ன இது நியூசன்ஸ்?
சார் வந்து இந்த ஆளு காலையில இருந்து 4 நாளா கையில வச்சுக்கிட்டு தலைவலி மாத்திரை வேணும்னு இங்க கேக்குறாரு.
தலைவலியா நானா சொன்னேன்?
பின்ன நானா கேட்டேன், நீ தான் கேட்ட.
சும்மா போயா.
ஏன் போக சொல்ல?
ஏன் இங்க வந்து அனாவசியமா நியூசன்ஸ் பண்றீங்க? வெளியே அனுப்பு.
வாயா வாயா. என்னையா நீ என்னையே ஒம்பளை வாட்ட வச்சிருக்க போட்டு இருக்குது. சில்லறையை கொண்டு போய் ஏன் அவர்கிட்ட கொடுத்த?
நீதானே சொன்ன,
ஏயா கத்துற?
நீதானே குள்ளாக்காரா சொன்ன மாமூல் கொடுக்க சொல்லி. நீ அங்க இல்ல, அந்த ஆள் கையில கொடுத்த.
மாமூலு எங்கிட்ட கொடுக்க சொன்னேன், அவர்கிட்ட கொடுக்கறது? அவர் பெரிய டாக்டர்யா.
யாரா இருந்தா எனக்கு என்னயா?
உனக்கு என்னையா, எனக்கல்லையா வேலை போயிடும்.
உனக்கே வேலை போயிடுமா?
ஆமா, நேற்று சொன்னேனே இந்த பாதாம் அல்வா ஆப்பிள் எல்லாம் கொண்டு சொல்லி கொண்டாந்துருக்கிறீல்ல?
ஓ, நான் என்ன கைத்தப்பட்டி இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
கொண்டு
பாபா நவநீதத்தை கொடுத்துரு.
யா, இன்னைக்கு நீ அவளை பார்க்க முடியாதியா?
நீ பார்க்க முடியாது பார்க்க முடியாதுன்னு தொந்தரவு பண்ற. யோ, உனக்கு எத்தனை சேர்த்து தர்றேன்யா.
ஆழ்வாரு, நான் எதுக்கு சொல்றேன்னா, டாக்டர் இருக்காரு, அவளுக்கு தூக்க மருந்து கொடுத்துருக்காரு. அவ இன்னும் ஒரு 6 மணி நேரத்துக்கு எந்திரிக்க மாட்டா.
ஓஹோ குள்ளாக்காரா, அவளை எழுப்புறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது மருந்து இருந்தா கூட அதுக்கு உனக்கு ஏதாவது சேர்த்து தரேன்.
எப்ப நாங்கெல்லாம் எதுக்கா இருக்கிறோம், என்கிட்ட கொடுத்துட்டு போ, நான் அவ எந்திரிச்ச உடனே தந்துடுறேன். இங்க நிக்காத, டாக்டர் பார்த்தா கத்துவார். போ போப்பா.
இந்தா இதெல்லாம் அவட்ட கொடுத்துரு. என்ன இந்த துண்டை மாத்திரம் நாளைக்கு நான் வந்த உடனே கொடுத்துரு.
கண்டிப்பா தரேன்.
குள்ளாக்காரா, நவநீதம் எந்திரிச்ச உடனே மச்சான் வந்து உன்னை ரொம்ப கேட்டுச்சுன்னு சொல்லு, அதுக்கும் உனக்கு ஏதாவது சேர்த்து தரேன்.
எப்ப சொல்றேன்ப்பா.
பீட்டர் வாங்க வாங்க, இப்பதான் வர்றீங்களா?
நீ தூங்கிக்கிட்டு இருப்ப, உன் முகத்தையாவது பார்த்துட்டு போலான்னு வந்தேன். தூக்கம் மருந்து சாப்பிட்டு உனக்கு தூக்கம் வரலையா?
தூக்கம் இருந்தா என்ன சொல்றீங்க?
அட, அந்த புல்லாக்காரன் சொன்னானே டாக்டர் உனக்கு மருந்து கொடுத்துருக்கிறாருன்னு.
யாரு அந்த பீட்டரா? அவன் உங்ககிட்ட பொய் சொல்லி இருக்கான்.
அட, அவனை நம்பி அளவாவையும் ஆப்பிள் பழத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஐயய்ய, அவன் நல்லா உங்களை ஏமாத்திட்டான்.
அட பாவி, நல்லா புது வீட்டுல வச்சிருக்கிற திருஷ்டி பொம்மை இருக்கிறான். என்ன வேலை செய்துட்டான் பாத்தியா அவன்? அவன் என்ன நாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவனே
டாக்டர் வர்றார் போல இருக்கு.
டாக்டரா? அவர் கத்துவாரு.
ஏன்?
நவநீதா, அவர் வந்தாருன்னா நான் இங்க இருக்கேன்னு சொல்லி விடாத.
நவநீத், நவநீதம்,
ஆஹா, நீதானா?
ஹலோ, how are you? எப்படி இருக்கிற?
ஏய்யா, உனக்கு வேற வேலை இல்லையா?
பாத்தியா, உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கடையிலிருந்து அல்வா ஆப்பிள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அல்வா சாப்பிடு, ஆப்பிள கடி.
ஆப்பிள் டசன் என்ன விலை?
நான் விலை விசாரிக்கிறது இல்லை, வழக்கமா அந்த 10 ரூபா நோட்டை அப்படி தூக்கி போடுவேன். பாக்கி எவ்வளவு கொடுத்தாலும் பார்க்காம வாங்கி போட்டுக்குவேன். ஆமா நவநீதம், உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு. ஊர்ல இருந்து உன் மச்சான்னு சொல்லிட்டு ஒரு அவதாரம் வந்திருக்கிறானே, அந்த சனியை எப்ப போய் தொலைவான்? என் பிராணனை வாங்குறானே.
யோ, அவரை பத்தி அப்படியெல்லாம் பேசாதய்யா, அவர் மகா கோவக்காரர், உடம்பு பத்திரம்.
அவன் கிடக்குறான் காட்டு போய. நவநீத், அவன் கோவம் என்ன என்னத்த பண்ணும்?
நானா காட்டான், நானா காட்டான். ஏண்டா ஒற்றை கொம்பு? டேய், உன்னை அக்கா அக்கா தனித்தனியா பிரிச்சு எடுத்துருவேன். எடக்கு நாட்டான தெரியுமா உனக்கு?
ஆழ்வாரு எப்படியா திடீர்னு பிரத்யட்சமான என்ன விட்டுறியா? மன்னிச்சிட்டேன், என்ன செய்ய?
என்ன டேய், நீ செஞ்ச வேலைக்கு உன்னை டாக்டர் கிட்ட சொல்லி.
ஆழ்வார் உன் காலை பிடிச்சி கேட்கறேங்க, தயவு செய்து உன்னை என் தம்பி மாதிரி நினைச்சேன், என்ன மன்னிச்சிருங்க.
எவன்டா எனக்கு தம்பி? தம்பி செய்யற வேலையாடா இது? என்ன செஞ்ச நீ? என்னடா செஞ்ச?
பெரிய தப்பு செஞ்சுட்டேன், இனிமே சத்தியமா செய்ய மாட்டேன். கற்பூர் தடிச்சு சொல்றேன், என்ன விட்டுறியா?
டேய், நான் இங்கதான் சுத்திக்கிட்டு இருப்பேன், உன்னையே தான் பாத்துக்கிட்டு இருப்பேன்.
சுத்து
அப்படி ஏதாவது தப்பு தண்டா பண்ணேன்னு தெரிஞ்சது உன்னை விறகு பொழக்கிற மாதிரி பொழந்துருவான். அயோக்கிய போல.
போல போல. எனக்கு என்ன பைத்தியமாயா? ஆழ்வார் என்னை விட்டு பாரியா, நான் எப்படி ஓடுறேன் பாரியா?
நீ மாத்திரம் ஓடுவ, என்ன விட்டு பார்த்தா நான் கூட தான்டா ஓடுவேன். ஓடுறா. நவநீதா, எங்க போச்சு இந்த பொண்ணு? எம்மா எம்மாடி, இங்க நவநீதான்னு ஒரு பொண்ணு இருந்ததா, அது எங்க போயிருக்க?
ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க, வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகும்.
டீ குடிக்க போயிருக்குதா?
பீட்டர் பீட்டர், எனக்கா ஒரு சின்ன வேலை. 7ஆம் நம்பர் ரூம் நோயாளிக்காக ஆபரேஷன் தியேட்டர்ல சின்ன டாக்டர் காத்துட்டு இருக்காரு. சீக்கிரம் எடுத்துக்கிட்டு போயே.
வாயா, உன் வேலை செய்யறதா?
நமக்குள்ள இதெல்லாம் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தானே. சீக்கிரம் போ, நான் சீக்கிரமா போயிட்டு வந்தேன்.
யா, இந்த நோயாளிக்கு மயக்க மருந்தாவது கொடுத்தியாயா? என்ன சும்மா போறான்? சே, சுத்த சோம்பேறி பசங்களா இருக்காங்களே. சி. அட பாவிங்களா, ஆபரேஷனுக்கு போற பேஷண்ட் அம்போன்னு வெராண்டாலே விட்டு போட்டானுங்களே. சுத்த பொறுப்பு இல்லாத பசங்க. ச்சே, இந்த ஆஸ்பத்திரியில நான் ஒருத்தன் இல்லைன்னா ஒரே ரகடாதான். ச்சே, 7ஆம் நம்பர் என்ன கணம் கணக்குறாங்க.
பீட்டர், நிறுத்துப்பா. பேஷண்ட்டுக்கு இன்னும் இன்ஜெக்ஷன் கொடுக்கல, நீ பாட்டுக்கு ஆபரேஷன் தியேட்டர் கொண்டு போறீங்க.
I am sorry doctor, இது வந்து சதாசிவம் செய்ய வேண்டிய டியூட்டி, என் தலையில கட்டிட்டான். இதை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. இன்ஜெக்ஷன் தானே? ஓ எஸ். நான் வந்து என்னையா கண்ட இடத்துல வந்து படுக்கிறேன்.
தள்ளு தள்ளு தள்ளு.
டாக்டர், இன்ஜெக்ஷன் இப்பவே கொடுக்கணுமா?
ஏன் ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்க சொல்றியா?
That's better.
சே, தள்ளியா.
S.
என்ன மேன் கலாட்டாக்க?
சார் ஒன்னும் இல்லை சார், சதாசிவம் வந்து ஸ்ட்ரெச்சர் ஆளு.
என்ன மேன் வளர்ற? இதுவா 7ஆம் நம்பர் பேஷண்ட்?
இல்ல சார், இது 7ஆம் நம்பர் பேஷண்ட் இல்ல சார், இது 4ஆம் நம்பர் ரூம் விருந்தாளி. You know that Navaneetham.
நீ எப்படி மேன் இதுல வந்த?
யார் எனக்குங்க?
ஆமா,
நான் நேற்று ராத்திரி 3வது ஆட்டம் பயாஸ்கோப்பு பார்த்தேன். லேசா தூக்கம் வந்துச்சு. இங்க பெஞ்சு கிடந்துச்சு, நான் இங்க வந்து படுத்துச்சு.
ஆமா, நீ இங்க வந்து படுத்துச்சு இந்த முட்டாள் உன்னை ஆபரேஷன் பண்றதுக்கு கொண்டு வந்துட்டான்.
நல்ல காலம் மயக்க மருந்தோட விட்டாங்க, வயிற்று அறுத்துருப்பாங்கடா பாவி.
பீட்டர், நீ வர வர பொறுப்பு இல்லாம நடந்துக்கிற. சரி சரி, இந்த ஆளை கொண்டு போய் ஒரு இடத்துல படுக்க வை. மயக்க மருந்து கொடுத்துருக்கோம், அரை மணி நேரத்துல எல்லாம் சரியா போயிடும்.
மயக்கம் இருந்தா எனக்கா இது தெரிஞ்சிருந்தா பட்டணத்துக்கு வந்திருக்க மாட்டேன்னு எல்லாரும் சேர்ந்து எனக்கு மயக்கம் வந்து.
ஆமா
அப்ப இவருக்கே உங்க மகளை கல்யாணம் செய்து கொடுக்கறதாக தீர்மானம் பண்ணிட்டீங்க இல்ல?
பின்ன இவனை விட்டாலும் இவன் சொத்தை விட மாட்டேனுங்க.
டாக்டரியா, நீங்க தான் என் கல்யாணத்துக்கு நாள் பார்த்து கொடுத்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நவநீதத்தை எப்போ அழைச்சிட்டு போகணும்னு நீங்க தானே சொல்லணும். அதனால தான் கேட்டேன்.
இதை பாருங்க, அவங்களுக்கு இப்போ உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை.
ஏங்க அப்ப சரி, நவநீதத்தை கூப்பிட்டு வந்துடுறேன்.
அவசரப்படாதீங்க.
ஏன்
நான் சின்ன டாக்டர் கிட்ட சொல்லியிருக்கேன், 21ஆம் தேதி உங்க மகளை நீங்க கூட்டிட்டு போலாம்.
சரிங்க.
அப்போ அடுத்த வளர்பிறையில நான் கல்யாணம் கட்டிக்கலாம்னு சொல்லுங்க. இருங்க இருங்க வரேன்.
நவநீதம், நீ ஏன் நான் எது சொன்னாலும் வளர்றேன்னு சொல்ற? என் இதயத்தை எக்ஸ்ரே எடுத்து பாரு, அது சொல்ல நான் உன் மேல வச்சிருக்கிற பைத்தியத்தை பத்தி.
எக்ஸ்ரே வேற எடுக்கணுமா? அதான் உன் மூஞ்சியே சொல்லுதே.
அப்கோர்ஸ் நீ கரெக்டா தான் சொல்லியிருக்கிற. நவநீதம், நீ அந்த கருடாழ்வார கல்யாணம் பண்ணிட்டு ஆயுசு பூரா அழுதுகிட்டு அம்போன்னு நிக்க கூடாதுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன். கேவலம் கிராமத்துல கல்லுலையும் முள்ளுலையும் வளர வேண்டிய பொண்ணா நீ? நான் பட்டணத்துல படாடோபத்துல பவனி வர வேண்டிய பையன் கிளி நீ. பரம கோரமான அந்த ஆழ்வாருக்காவா நீ பிறந்த? இந்த பால்வடிய முகத்தவன் பீட்டர் எனக்கா பிறந்திருக்க நீ.
சரிதான், உனக்கு நல்லா கிறுக்கு பிடிச்சிருக்கு. முதல்ல எங்கேயாவது போய் வேப்பல் அடிச்சுக்க.
வேப்ப மரத்தாரடி, எனக்கு மேல இருக்கிற கிறுக்கு போவாது. நவநீதம், நீ அந்த காட்டான கல்யாணம் பண்ணிட்டு கிராமத்துல கட்ட வண்டியில போறேன்னு சொல்றியே, இந்த பீட்டரை கல்யாணம் பண்ணிக்க பட்டணத்துல மீட்டர் போட்ட வண்டியில கூட்டிட்டு போறேன்.
யோ, என்ன யாரு என்னமா பேசிக்கிட்டு இருக்க?
இல்லையே, நான் உள்ளதான் சொல்றேன். நவநீத், நமக்கு எதிராக ஒரு சதியே நடக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த டாக்டர் இருக்காரு, அவர் உன்னை ஆஸ்பத்திரியில இருந்து போறான்னு சொல்றாரு. எப்படி போலாம்? அட்லீஸ்ட் 2 மாசம் நீ பெட்ல இருந்து ரெஸ்ட் எடுக்க வேணாம். என்ன வைத்தியம் பார்த்து கிடைக்கிறார் அவரு?
Peter,
sir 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 sir, இவங்க போலாமா?
என்ன சொல்லிட்டு இருந்த?
நான் ஒன்னும் சொல்லியே, நான் என்ன சொன்னேன்?
யோ, அங்க பாக்காதயா, என்ன பாரு, உண்மையை சொல்லு.
நான் ஒண்ணு இது என்ன ஆழ்வார்
நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
நீ கேட்டதெல்லாம் சாதாரண சார். இந்த ஆள் சொல்றாரு உங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னா இந்த ஆள் தான் வைத்தியம் பார்ப்பானோ, பெரிய வைத்தியம்.
அப்படியா?
ஆழ்வார் நான் அப்படியா சொன்னேன்? அது சொல்ல, நான் வந்து அவருக்கு உடம்பு வலிச்சதுன்னா நான் தான் புடிச்சு விடுவேன்னு சொன்னேன்.
ஆள் ஏமாந்தா உடம்பு பிடிச்சு விட மாட்டானே சார். உங்க முகத்துக்காக பார்த்தேன் சார். இல்லைன்னா சார் ஒரு பொம்பளை கிட்ட போய் இங்கிலீஷ் பீச்சில காதல் பண்றாங்க சார், காதல்.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க பீட்டர். வர வர உன் போக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உன்னால இந்த நர்சிங் ஹோம்க்கு கெட்ட பேர். நாளையில இருந்து உனக்கு வேலை கிடையாது. You are dismissed. Peter, Peter, nurse ஸ்ட்ரெச்சரை கொண்டா. இந்த ஆளை வேற பெட்ல போடு.
துணியை ஓட்டு.